வணக்கம். ஆட்சிச்சொல் அகராதியில் D-series continuation வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக discharge of mucus. Discharge of mucus அப்படிங்கிறது கோழை வடிகை, கோழை வடிகை. டிஸ்சார்ஜ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது, டிஸ்சார்ஜ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா இறக்க புள்ளிகள், இறக்க புள்ளிகள். டிஸ்சார்ஜ் ஸ்லிப் அப்படிங்கிறது விடுவிப்பு சீட்டு, விடுவிப்பு சீட்டு. எதுனா டிஸ்சார்ஜ் ஸ்லிப் அப்படிங்கிறது. டிஸ்சார்ஜ்டு சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறது படைப்பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட வீரர்கள், படைப்பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட வீரர்கள் யாருன்னா டிஸ்சார்ஜ்டு சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறது. டிஸ்சார்ஜிங் ஒர்க் அப்படிங்கிறது பொறுப்பேற்றதும் பணி, பொறுப்பேற்றதும் பணி, டிஸ்சார்ஜிங் ஒர்க் அப்படிங்கிறது. டிசிப்ளின் அப்படின்னா மாணாக்கர். டிசிப்ளினேரியன் அப்படின்னா ஒழுங்கை நிலைநாட்டுபவர், கண்டிப்பாளர். யாருன்னா டிசிப்ளினேரியன் அப்படின்னா ஒழுங்கை நிலைநாட்டுபவர், கண்டிப்பாளர். டிசிப்ளினரி அப்படின்னா ஒழுங்குமுறை தொடர்பான. டிசிப்ளினரி ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒழுங்கு நடவடிக்கை. டிசிப்ளினரி கேசஸ் அப்படிங்கிறது, டிசிப்ளினரி கேசஸ் அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை இனங்கள், ஒழுங்கு நடவடிக்கை நிகழ்வுகள். எதுனா கேசஸ், டிசிப்ளினரி கேசஸ் அப்படிங்கிறது. டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கைகள். டிசிப்ளைன் அப்படின்னா ஒழுங்கு பல்துறை, ஒழுங்குமுறை, படிமானம். எதுனா டிசிப்ளின் அப்படிங்கிறது. டிசிப்ளைனடு அப்படின்னா ஒழுங்குள்ள, கட்டுப்பாடான, கட்டுப்பாடு நிறைந்த, நெறியுள்ள. எதுனா டிசிப்ளைனடு அப்படிங்கிறது. டிஸ்கிளைம் அப்படின்னா உரிமம் கைவிடு, ஏற்றுக்கொள்ள மறு. எதுனா டிஸ்கிளைம் அப்படிங்கிறது உரிமம் கைவிடு, ஏற்றுக்கொள்ள மறு. அடுத்து டிஸ்க்ளோஸ் அப்படின்னா தெரிவி, வெளிப்படுத்து, வெளியீடு. எதுனா டிஸ்க்ளோஸ், டிஸ்க்ளோஸ் அப்படிங்கிறது தெரிவி, வெளிப்படுத்து, வெளியீடு. டிஸ்க்ளோஷர் அப்படின்னா வெளிப்படுத்துதல், டிஸ்க்ளோஷர்னா வெளிப்படுத்துதல். டிஸ்கோபுலஸ், டிஸ்கோபுலஸ் அப்படின்னா, டிஸ்கோபோலஸ் அப்படின்னா திகிரி எறிஞர், திகிரி எறிஞர், டிஸ்கோபோலஸ் திகிரி எறிஞர். டிஸ்கோகிராஃப் அப்படிங்கிறது வட்டு வரைபடம். டிஸ்காய்டு அப்படின்னா வட்டுரு. டிஸ்கலரேஷன் அப்படின்னா கரைப்பாடு, டிஸ்கலரேஷன் கரைப்பாடு. டிஸ்கலர் அப்படின்னா நிறமற்றதாக்கு. டிஸ்காம்போபுலேட், டிஸ்காம்போபுலேட் அப்படின்னா தாறுமாறாக்கு, டிஸ்காம்போபுலேட் அப்படிங்கிறது தாறுமாறாக்கு. டிஸ்கம்பீச்சர், டிஸ்கம்பீச்சர் அப்படிங்கிறது, டிஸ்கம்பீச்சர் அப்படிங்கிறது என்ன குலைவு, என்ன குலைவு. டிஸ்கம்போர்ட் அப்படின்னா இசைவின்மை, ஏந்தின்மை. இதுனா டிஸ்கம்போர்ட் அப்படிங்கிறது. டிஸ்கமோட் அப்படின்னா இடுக்கண் ஏற்படுத்து, டிஸ்கமோட் இடுக்கண் ஏற்படுத்து. டிஸ்கம்போஷர் அப்படிங்கிறது மனவமைதி கேடு, டிஸ்கம்போஷர் அப்படின்னா மனவமைதி கேடு, டிஸ்கம்போஷர். டிஸ்கான்சர்ட், டிஸ்கான்சர்ட் அப்படிங்கிறது அமைதியை குலை, அமைதியை கெடு. எதுனா டிஸ்கான்சர்ட் அப்படிங்கிறது அமைதியை குலை, அமைதியை கெடு. டிஸ்கனெக்ட் அப்படின்னா துண்டி பிரி, டிஸ்கனெக்ட் அப்படிங்கிறது துண்டி பிரி. டிஸ்கான்சர்ட் அப்படிங்கிறது அமைதியை குலை, அமைதியை கெடு, கலக்கு, குலை, குழப்பு. எதுனா டிஸ்கான்சர்ட் அப்படிங்கிறது. டிஸ்கனெக்ட்னா துண்டி பிரி, டிஸ்கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம்ல. டிஸ்கனெக்ஷன் அப்படின்னா துண்டித்து விடுதல், பிரித்து விடுதல். டிஸ்கன்சோலேட் அப்படின்னா ஆட்ரோனா, டிஸ்கன்சோலேட் ஆட்ரோனா, ஆட்ரோனா அப்படின்னா டிஸ்கன்சோலேட். டிஸ்கண்டென்ட் அப்படிங்கிறது மன நிறைவற்ற, மன நிறைவின்மை. எதுனா டிஸ்கண்டென்ட் அப்படிங்கிறது. டிஸ்கண்டென்டட் அப்படிங்கிறது மன நிறைவில்லாத, தொடராது கைவிடுதல். எதுனா டிஸ்கண்டென்டட் அப்படிங்கிறது, சாரி மன நிறைவல்ல மட்டும்தான் டிஸ்கண்டென்டட் அப்படிங்கிறது மன நிறைவில்லாத. டிஸ்கண்டினியன்ஸ், டிஸ்கண்டினியன்ஸ் அப்படிங்கிறது தொடராது கைவிடல், தொடராது கைவிடல், நிறுத்தம், முடிவு. எதுனா டிஸ்கண்டினியன்ஸ் அப்படிங்கிறது. டிஸ்கண்டினியூ அப்படிங்கிறது இடைநிறுத்து, தொடர்பரு, இடையில் நின்றுவிடு. எதுனா டிஸ்கண்டினியூ வந்து இதை டிஸ்கண்டினியூ பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டிஸ்கண்டினியூ இடைநிறுத்து, தொடர்பரு, இடையில் நின்றுவிடு. டிஸ்கண்டினியூட்டி அப்படிங்கிறது தொடராது நிறுத்தல், தொடர்பறுத்தல், பற்றின்மை. எதுனா டிஸ்கண்டினியூட்டி அப்படிங்கிறது. டிஸ்கண்டினியூட்டி டியூ பாயிண்ட் அப்படிங்கிறது பனிநிலை பிளவு. டிஸ்கண்டினியூட்டி டியூ பாயிண்ட் அப்படின்னா பனிநிலை பிளவு. டிஸ்கண்டினியூட்டி டெம்பரேச்சர் அப்படிங்கிறது வெப்பநிலை பிளவு. டிஸ்கண்டினியூட்டி டியூ பாயிண்ட் அப்படின்னா பனிநிலை பிளவு. டிஸ்கண்டினியூட்டி டெம்பரேச்சர் அப்படிங்கிறது வெப்பநிலை பிளவு. டிஸ்கண்டினியூட்டி விண்ட் அப்படிங்கிறது காற்றோட்ட பிளவு. டிஸ்கண்டினியூட்டி விண்ட் அப்படின்னா காற்றோட்ட பிளவு. டிஸ்கண்டினியூஸ் அப்படின்னா தனியான தொடர்பற்ற, தனியான தொடர்பற்ற. டிஸ்கண்டினியூஸ் எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிறது தொடர்ச்சியற்ற விரிவாக்கம். டிஸ்கண்டினியூஸ் எக்ஸ்பென்ஷன்னா தொடர்ச்சியற்ற விரிவாக்கம். டிஸ்கண்டினியூஸ் க்ரௌத் அப்படிங்கிறது தொடர்ச்சியற்ற வளர்ச்சி. டிஸ்கண்டினியூஸ் க்ரௌத்னா தொடர்ச்சியற்ற வளர்ச்சி. டிஸ்கண்டினியூஸ்லி அப்படின்னா தனித்தனியாக, தொடர்பற்று. டிஸ்கோபதி அப்படிங்கிறது முதுகெலும்பு வட்டு நோய். முதுகெலும்பு வட்டு நோய் எதுனா டிஸ்கோபதி அப்படிங்கிறது. டிஸ்கார்ட் அப்படின்னா மாறுபாடு, முரண்பாடு, வேறுபாடு. எதுனா டிஸ்கோட் அப்படிங்கிறது. டிஸ்கார்ட் அப்படின்னா மாறுபாடு, முரண்பாடு, வேறுபாடு. டிஸ்கோர்டன்ஸ் அப்படின்னா டிஸ்கோர்டன்ஸ் ஒற்றுமையின்மை, முரணுகை, வேற்றுமை. டிஸ்கோர்டன்ஸ் அப்படிங்கிறது ஒற்றுமையின்மை, முரணுகை, வேற்றுமை. டிஸ்கார்டன்ட் அப்படின்னா எதிரான, ஏற்கத்தகாத நிலை, ஒப்பாத நிலை, முரணான. டிஸ்கார்டன்ட் அப்படிங்கிறது எதிரான, வேற்றுமை, எதிரான, ஏற்காத நிலை, ஒப்பாத நிலை, முரணான. எதனா டிஸ்கார்டன்ட் அப்படிங்கிறது. டிஸ்கார்டன்ட் கோஸ்ட் அப்படின்னா ஒத்திசைவற்ற கரை. டிஸ்கவுண்ட் அப்படின்னா கழிவு தள்ளுபடி. டிஸ்கவுண்டபிள் அப்படின்னா தள்ளுபடி செய்யத்தக்க. டிஸ்கவுண்டனன்ஸ் அப்படிங்கிறது புறக்கணித்தல். டிஸ்கவுண்டனன்ஸ் புறக்கணித்தல். டிஸ்கரேஜ் அப்படின்னா தன்னம்பிக்கை இழக்க செய். டிஸ்கரேஜ் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை இழக்க செய். டிஸ்கரேஜ்மெண்ட் அப்படின்னா ஊக்கமின்மை. டிஸ்கரேஜிங் அப்படிங்கிறது ஊக்கம் குறையிற, ஊக்கம் கெடுத்தல், தாழ்வுபடுத்துகிற. எதுனா டிஸ்கரேஜிங் அப்படிங்கிறது. டிஸ்கோர்ஸ் அப்படின்னா சொற்பொழிவு. டிஸ்கோர்சர் அப்படிங்கிறது சொற்பொழிவாளர். டிஸ்கோர்ஸ்னா சொற்பொழிவு, டிஸ்கோர்சர் அப்படின்னா சொற்பொழிவாளர். டிஸ்கோர்ட்டியஸ் அப்படின்னா பண்பற்ற, மதிப்பு குறைவான, பண்பற்ற, மதிப்பு குறைவான. டிஸ்கோர்ட்டியஸ்லி அப்படின்னா நாகரிகமற்ற, பண்பற்ற, மரியாதையற்ற. எதுனா டிஸ்கோர்ட்டியஸ்லி நாகரிகமற்ற, பண்பற்ற, மரியாதையற்ற. டிஸ்கோர்டிசி அப்படிங்கிறது நாகரிகமின்மை, பண்பின்மை. டிஸ்கார்டிசி அப்படின்னா நாகரிகமின்மை, பண்பின்மை, ஒழுக்கமின்மை. டிஸ்கவர்டு அப்படின்னா கண்டுபிடிக்கப்பட்ட. டிஸ்கவரர் அப்படின்னா கண்டுபிடிப்பாளர். டிஸ்கவர்ட் அப்படின்னா மனமாக நிலை. டிஸ்கவர்டு அப்படின்னா கண்டுபிடிக்கப்பட்ட. டிஸ்கவரர் அப்படின்னா கண்டுபிடிப்பாளர். டிஸ்கவர்ட் அப்படின்னா மனமாக நிலை. டிஸ்கவரி அப்படின்னா கண்டுபிடிப்பு. டிஸ்கவரி கண்டுபிடிப்பு. டிஸ்கிரெடிட் அப்படிங்கிறது கெட்ட பெயர், நாணயக்கேடு, மதிப்புக்கேடு. எதுனா டிஸ்கிரெடிட் அப்படிங்கிறது கெட்ட பெயர், நாணயக்கேடு, மதிப்புக்கேடு. டிஸ்கிரெடிட்டபிள் அப்படிங்கிறது அவமதிக்கிற, அவமதிப்பான. எதுனா டிஸ்கிரெடிட்டபிள். டிஸ்கிரெடிட்டபிளி அப்படின்னா அவப்பெயர் தருகிற வகையிலான, அவமதிப்பு தருகிற வகையிலான. எதுனா டிஸ்கிரெடிட்டபிளி அப்படிங்கிறது. டிஸ்கிரீட் அப்படிங்கிறது காலமறிந்து செயலாற்றுகிற, கூரிய நோக்குடைய. எதுனா டிஸ்கிரீட் அப்படிங்கிறது காலமறிந்து செயலாற்றுகிற, கூரிய நோக்குடைய, பகுத்துணர்கிற, முன்விழிப்பு. அடுத்து டிஸ்கிரீட் இன்கொயரி. டிஸ்கிரீட் இன்கொயரி அப்படிங்கிறது விழிப்புணர் நேர்கேட்பு. விழிப்புணர் நேர்கேட்பு தான் டிஸ்கிரீட் இன்கொயரி. டிஸ்கிரிபான்சி அப்படின்னா குறைபாடு, முரண்பாடு, நிறையின்மை. இதனால் டிஸ்கிரிபான்சி அப்படிங்கிறது. டிஸ்கிரிபான்சி ஆஃப் ஃபிகர்ஸ் அப்படிங்கிறது எண் முரண்பாடு. டிஸ்கிரிபேண்ட் அப்படின்னா எதிரான, ஒத்திராத, மாறுபாடான. இதுனா டிஸ்கிரிபேண்ட். டிஸ்கிரிஷன் அப்படின்னா விருப்புரிமை. டிஸ்கிரிஷனரி அப்படின்னா விருப்புரிமையான. டிஸ்கிரிஷனரி ஃபங்க்ஷன் அப்படின்னா விருப்புரிமை பணிகள். டிஸ்கிரிஷனரி கிராண்ட் அப்படின்னா விருப்புரிமை நல்கை. டிஸ்கிரிஷனரி பவர் அப்படிங்கிறது விருப்புரிமை அதிகாரம். டிஸ்கிரிமினேட் அப்படிங்கிறது வேறுபடுத்து. டிஸ்கிரிமினேட் அப்படிங்கிறது வேறுபடுத்து.
டிஸ்கிரிமினேட்டிங் அப்படின்னா வேறுபடுத்துகிற. டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னா ஒரு சார்பு, வேறுபாடு காணல். எதுனா டிஸ்கிரிமினேஷன். டிஸ்கிரிமினேட்டிவ் அப்படிங்கிறது வேறுபடுத்துகிற. டிஸ்கிரிமினேட்டர் அப்படின்னா பிரித்துணர்வி. டிஸ்கிரிமினேட்டரி ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது சார்பு நடைமுறை. டிஸ்கிரிமினேட்டரி ப்ராக்டிஸ் அப்படின்னா சார்பு நடைமுறை. டிஸ்க்ரவுன் அப்படிங்கிறது மணிமுடி, மகுடம், இலக்கச்சை, மணிமுடி இலக்கச்சை, மணிமுடி துறக்கச்சை. எதுனா டிஸ்க்ரவுன் அப்படிங்கிறது. டிஸ்க் ரூலிங் அப்படின்னா வரி வரை வட்டு, வரி வரை வட்டு. டிஸ்க் ரூலிங் அப்படிங்கிறது. டிஸ்கஸ் அப்படின்னா கலந்துரையாடு, டிஸ்கஸ்னா கலந்துரையாடு. டிஸ்கஷன் அப்படின்னா கலந்தாய்வு, கலந்துரையாடல், தர்க்கம். டிஸ்கஷன் அப்படிங்கிறது கலந்தாய்வு, கலந்துரையாடல், தர்க்கம் அப்படிங்கிறது டிஸ்கஷன். டிஸ்டெயின் அப்படின்னா இகழ்ச்சி. டிஸ்டெயின்ஃபுல்லி அப்படிங்கிறது அவமதிப்பு. டிஸ்க் சைரன் அப்படிங்கிறது வட்டச்சங்கொலி. டிசீஸ் அப்படின்னா நோய் பிணி. டிசீஸ் ரெசிஸ்டன்ட் அப்படின்னா நோய் எதிர்ப்பாற்றல். டிசீஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நோய் கட்டுப்பாடு. டிசீஸ் ஃபோர்காஸ்டிங் அப்படின்னா நோய் முன்னறிவிப்பு. டிசீஸ்டு அப்படின்னா நோய்வாய்ப்பட்ட. டிசீசஸ் அண்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது நோய்களும் நோய் பூச்சிகளும். டிசீசஸ் அண்ட் பெஸ்ட் அப்படின்னா நோய்களும் நோய் பூச்சிகளும். டிஸ் எக்கனாமிஸ் அப்படிங்கிறது சிக்கனமின்மை. டிஸ் எக்கனாமிஸ் சிக்கனமின்மை. டிசம்பர்க் அப்படின்னா கப்பலிலிருந்து இறக்கு, கப்பலிலிருந்து இறங்குதல். எதுனா டிசம்பர்க் அப்படிங்கிறது. டிசம்பாடிட் அப்படிங்கிறது உறுப்பு நீக்கம். டிசம்பாடிட் அப்படின்னா உறுப்பு நீக்கம். டிசம்ப்ராயில் அப்படின்னா குழப்பந்தெளிவி. டிசம்ப்ராயில் அப்படின்னா குழப்பந்தெளிவி. டிஸ்என்சான்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஆர்வமின்மை. டிஸ்என்சான்ட்மெண்ட்னா ஆர்வமின்மை. டிஸ் என்கம்ப்ரைன்ஸ் அப்படிங்கிறது நீக்கம். டிஸ் என்கம்ப்ரைன்ஸ்னா நீக்கம். டிஸ் என்ஃப்ரான்சிஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒப்போலை உரிமை பறிப்பு. டிஸ் என்ஃப்ரான்சிஸ்மெண்ட்னா ஒப்போலை உரிமை பறிப்பு. டிஸ்என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிறது சிக்கல் விடுப்பு. டிஸ்என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிறது சிக்கல் விடுவிப்பு. டிஸ்ஈக்குலிபிரியம் அப்படின்னா சமநிலையின்மை. டிஸ்ஸ்பௌஸ் அப்படின்னா மனவிலங்கு. டிஸ்ஸ்பௌஸ்னா மனவிலங்கு. டிஸ்ஃபேவர் அப்படின்னா பரிவின்மை. டிஸ்ஃபேவர் பரிவின்மை. டிஸ்ஃபிகரேஷன் அப்படிங்கிறது உருக்குலைத்தல், உருக்குலைவு. எதுனா டிஸ்ஃபிகரேஷன் அப்படிங்கிறது. டிஸ்ஃபிகர் அப்படின்னா உருக்குலை, உருசிதைவு. எதுனா டிஸ்ஃபிகர் அப்படின்னா உருக்குலை, உருச்சிதைவு. டிஸ்ஃப்ரான்சிஸ் அப்படிங்கிறது நேரிய உரிமை நீக்கம். டிஸ்ஃப்ரான்சிஸ் நேரிய உரிமை நீக்கம். டிஸ்கிரேஸ் அப்படின்னா அவப்பெயர், அவமதிப்பு. டிஸ்கிரேஸ் அப்படிங்கிறது. டிஸ்கிரேஸ்டு அப்படின்னா அவமதிக்கப்பட்ட. டிஸ்கிரேஸ்ஃபுல்னா அவமதிப்பான. டிஸ்கிரேசியஸ் அப்படிங்கிறது வெறுப்பான. டிஸ்கியூஸ் அப்படிங்கிறது பொய் புனைவு. டிஸ்கியூஸ் பொய் புனைவு. டிஸ்கியூஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா மறைமுக வேலையின்மை. டிஸ்கியூசிமெண்ட் அப்படிங்கிறது பொய் கோலம். டிஸ்கியூசிமெண்ட் பொய் கோலம். டிஸ்கஸ்ட் அப்படின்னா கடும் வெறுப்பு, வெறுப்புணர்ச்சி. எதுனா டிஸ்கஸ்ட் அப்படிங்கிறது. டிஸ் அப்படின்னா தட்டு, வட்டில், வட்டு, உணவு வகை. எதுனா டிஸ் அப்படிங்கிறது தட்டு, வட்டில், வட்டு, உணவு வகை. டிஸ் ஆண்டனா அப்படின்னா வானிலை, வானிலை ஈர்ப்பு வட்டு, வானலை வட்டு, வானலை ஈர்ப்பு வட்டு, வானலை வட்டு. எதுனா டிஸ் ஆண்டனா அப்படிங்கிறது. டிஷ் சோப் அப்படிங்கிறது ஏன வளலை, ஏன வளலை சமையற்கலன் வளலை, ஏன வளலை சமையற்கலன் வளலை அப்படிங்கிறது dish soap. Dishwasher detergent அப்படிங்கிறது உண்கல மாசுநீக்கி, ஏன மாசுநீக்கி, உண்கல மாசுநீக்கி, ஏன மாசுநீக்கி. டிஸ்எபிலி அப்படிங்கிறது அரைகுறை உடை. டிஸ்ஹார்மோனி அப்படின்னா இணக்கமின்மை, ஒத்திராமை. டிஸ்ஹோம் அப்படின்னா இல்லொதுக்கம், இல்லொதுக்கம் வீட்டிலிருந்து ஒதுக்கி வை. எதுனா டிஸ்ஹோம் அப்படிங்கிறது வீட்டிலிருந்து ஒதுக்கி வை அப்படிங்கிறது. டிஸ்ஹானஸ்ட் அப்படின்னா நாணயமற்ற, நேர்மையற்ற. டிஸ்ஹானஸ்ட் அப்படின்னா நாணயமற்ற, நேர்மையற்ற. டிஸ்ஹானஸ்ட்லி அப்படின்னா நாணயமற்ற, நேர்மையற்ற. டிஸ்ஹானஸ்டி அப்படின்னா நாணயமின்மை, நேர்மையின்மை. டிஸ்ஹானர்டு பில் அப்படின்னா மதிப்பு மறுக்கப்பட்டி, மதிப்பு மறுக்கப்பட்ட பட்டி. எதுனா டிஸ்ஹானர்டு பில் அப்படிங்கிறது மதிப்பு மறுக்கப்பட்ட பட்டி அப்படிங்கிறது. டிஸ்ஹானர்டு செக் அப்படின்னா மதிப்பு மறுக்கப்பட்ட காசோலை.
டிஸ்ஹானர் அப்படின்னா அவமதி, அவமதிப்பு, இகழ், இகழ்ச்சி. எதுனா டிஸ்ஹானர் அப்படிங்கிறது. டிஸ்ஹானரபிள் அப்படின்னா அவமதிப்பான, டிஸ்ஹானரபிள் அவமதிப்பான. டிஸ்ஹானரபிளி அப்படின்னா அவமதிப்பாக. டிஸ்ஹானரரிங் அப்படிங்கிறது அவமதித்தல், டிஸ்ஹானரரிங் அப்படின்னா அவமதித்தல். டிஸ்வாஷர் அப்படின்னா ஏனம் கழுவி, டிஷ்வாஷருங்கிறது ஏனம் கழுவி, ஏனம் கழுவி, டிஷ்வாஷர் ஏனம் கழுவி. டிஸ்இன்சென்டிவ் அப்படிங்கிறது ஊக்கக்கேடு, ஊக்கத்தடை, ஊக்கத்தடையான, ஊக்கம் கெடுக்கிற. எதுனா டிஸ்இன்சென்டிவ் அப்படிங்கிறது ஊக்கக்கேடு, ஊக்கத்தடை, ஊக்கம் தடையான, ஊக்கம் கெடுக்கிற. டிஸ்இன்ஃபெக்டன்ட் அப்படின்னா தொற்று நீக்கி, நச்சுக்கொல்லி, இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லல, தொற்று நீக்கி, நச்சுக்கொல்லி டிஸ்இன்ஃபெக்டன்ட் அப்படிங்கிறது. டிஸ்இன்ஃபெக்டன்ட்ஸ் அப்படின்னா தொற்று தடை மருந்துகள். டிஸ்இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது தொற்று அகற்றம். டிஸ்இன்ஜீனியஸ் அப்படிங்கிறது இரண்டகமான, இரண்டகமான. டிஸ்இன்ஜீனியூட்டி அப்படின்னா வஞ்சித்தல். டிஸ்இன்ஹெரிட் அப்படிங்கிறது மரபுரிமை இழக்கச்சை, மரபுரிமை மாற்று. எதுனா டிஸ்இன்ஹெரிட் அப்படிங்கிறது மரபுரிமை இழக்கச்சை, மரபுரிமை மாற்று, சாரி மரபுரிமை மறு. டிஸ்இன்டகிரேட் அப்படின்னா கூறு கூறாக்கு, துண்டாக்கு, துண்டு துண்டாக பிரிவுறசை, பல்கூறாக சிதறசை. எதுனா டிஸ்இன்டகிரேட். டிஸ்இன்டகிரேட்டர் அப்படின்னா சிதறிய பலகூறாக பிரிந்த, டிஸ்இன்டகிரேட்டர் அப்படின்னா சிதறிய பலகூறாக பிரிந்த. டிஸ்இன்டகிரேஷன் அப்படின்னா கூட்டழிவு, சிதைவு, கூட்டழிவு, சிதைவு. டிஸ்இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா அக்கறையற்ற, ஆர்வமற்ற, பற்றற்ற. எதுனா டிஸ்இன்ட்ரெஸ்டட். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பங்கு விற்பனை. டிஸ்ஜெக்ஷன் அப்படிங்கிறது கக்குதல். டிஸ்ஜங்டர் அப்படின்னா பிரிவாக்கி, டிஸ்ஜெக்ஷன் அப்படின்னா கக்குதல். டிஸ்ஜங்டர் அப்படிங்கிறது பிரிவாக்கி. டிஸ்க் அப்படின்னா வட்டச்சில்லு, வட்டத்தகடு, வட்டு. எதுனா டிஸ்க் அப்படிங்கிறது. டிஸ்க் டிஃப்யூஷன் அப்படின்னா வட்டு விரவல். டிஸ்க் ஹாரோ அப்படின்னா வட்டு கலப்பை. டிஸ்லொகேட் அப்படிங்கிறது இடம்பெயர், இடமாறு, நிலைகுலை. எதுனா டிஸ்லொகேட் அப்படிங்கிறது இடம்பெயர், இடமாறு, நிலைகுலை. டிஸ்லொகேட்டட் அப்படின்னா இடம்பெயர்ந்த, இடம் மாற்றப்பட்ட. எதுனா டிஸ்லொகேட்டட் அப்படிங்கிறது. டிஸ்லொகேஷன் அப்படின்னா இடம்பெயர்வு, நிலைகுலைவு. எதுனா டிஸ்லொகேஷன் அப்படிங்கிறது இடம்பெயர்வு, நிலைகுலைவு. டிஸ்லாஜ் அப்படின்னா இடம் மாற்று, இருப்பிடத்திலிருந்து அகற்று, இருப்பிடத்திலிருந்து மாற்று. எதுனா டிஸ்லாஜ் அப்படிங்கிறது. டிஸ்லாயல் அப்படின்னா மெய்ப்பற்றற்ற, டிஸ்லாயல் அப்படிங்கிறது மெய்ப்பற்றற்ற. டிஸ்லாயலிஸ்ட் அப்படின்னா இரண்டகன், மெய்ப்பற்றற்றவன், டிஸ்லாயலிஸ்ட். டிஸ்லாயலிட்டி அப்படின்னா இரண்டகம். டிஸ்மல் அப்படின்னா மடிங்கன், மடிங்கன், டிஸ்மல். டிஸ்மேண்ட்லிங் அப்படிங்கிறது இடித்து வீழ்த்தல், இடித்து வீழ்த்தல், பிரித்தெடுத்தல். எதுனா டிஸ்மேண்ட்லிங் அப்படிங்கிறது. டிஸ்மே அப்படின்னா எதிர்பாரா கலக்கம், டிஸ்மே எதிர்பாரா கலக்கம். டிஸ்மிஸ் அப்படின்னா அகற்று, வெளியேற்று, தள்ளுபடி செய், நீக்கு, பணியிடை நீக்கம், பணியறவு, வழக்கை தள்ளுபடி செய். டிஸ்மிஸ் பண்ணு அப்படிங்கிறது தள்ளுபடி செய், நீக்கு, பணியிடை நீக்கம், பணியறவு, வழக்கை தள்ளுபடி செய். டிஸ்மிஸல் அப்படின்னா பதவி நீக்கல், வேலை நீக்கம். டிஸ்மிஸல் ஃப்ரம் சர்வீஸ் பணியிடை நீக்கம், பணியறவு. டிஸ்மிஸல் ஆஃப் ஷூட் அப்படின்னா வழக்கு தள்ளுபடி. டிஸ்மிஸ்டு அப்படின்னா பதவி நீக்கப்பட்ட. டிஸ்னைஃபி அப்படின்னா சோர்வாக, டிஸ்னைஃபி சோர்வாக. டிஸ்ஒபீடியன்ஸ் அப்படின்னா கீழ்ப்படியாமை, டிஸ்ஒபீடியன்ஸ்னா கீழ்ப்படியாமை. டிஸ்ஒபீடியன்ட் அப்படின்னா கீழ்ப்படியாத, பணிந்து நடவாத. டிஸ்ஒபீடியன்ட்னா என்னது? கீழ்ப்படியாத, பணிந்து நடவாத. டிஸ்ஒபீடியன்ட்லி அப்படின்னா கீழ்ப்படியாமல், டிஸ்ஒபீடியன்ட்லி கீழ்ப்படியாமல். டிஸ்ஒபே அப்படின்னா கீழ்ப்படியாமை, பணிந்து நடவாமை. டிஸ்ஒபேய்டு அப்படின்னா கீழ்ப்படியாத, பணிந்து நடவாத. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மீனிங் மாதிரி தான் வருது.
டிஸ்ஆப்ளிஜி அப்படின்னா உதவாதே, வேண்டுதலை மறு. எதுனா டிஸ்ஆப்ளிஜி. டிஸ்ஆப்ளிடரேஷன் அப்படின்னா அடைப்பு நீக்கல். அடைப்பு நீக்கல் எதுனா டிஸ்ஆப்ளிடரேஷன். டிஸார்டர் அப்படின்னா குழப்பம், சீர்குலைவு, முறையின்மை, டிஸார்டர். டிஸார்டர்டு அப்படின்னா ஒழுங்கற்ற, தாறுமாறான. டிஸ்ஆர்டர்லி அப்படின்னா ஒழுங்கற்ற, தாறுமாறான. டிஸ்ஆர்டர்லி கண்டக்ட் அப்படின்னா முறையற்ற நடத்தை. டிஸ்ஆர்டர்லி ஹவுஸ் அப்படிங்கிறது விலை மகளிர் இல்லம், டிஸ்ஆர்டர்லி ஹவுஸ் அப்படிங்கிறது. டிஸ்ஆர்கனைசேஷன் அப்படின்னா ஒழுங்கறச் செய்தல், ஒழுங்கின்மை. என்னதுன்னா ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது ஒழுங்கறச் செய்தல், ஒழுங்கின்மை. டிஸ்ஆர்கனைஸ் அப்படின்னா ஒழுங்கற்றதாக்கு, டிஸ்ஆர்கனைஸ் ஒழுங்கற்றதாக்கு. டிஸ்ஆர்கனைஸ்ட் அப்படின்னா ஒழுங்கற்ற, தாறுமாறான. எதுனா டிஸ்ஆர்கனைஸ்ட் அப்படிங்கிறது. டிஸ்ஓரியன்டேஷன் அப்படின்னா சூழல் உணர்வின்மை, டிஸ்ஓரியன்டேஷன். டிஸ்ஓன் அப்படின்னா ஏற்க மறு, கைவிடு, துற. எதுனா டிஸ்ஓன் அப்படிங்கிறது. டிஸ்பேரேஜ் அப்படின்னா இழித்துறை, டிஸ்பேரேஜ் இழித்துறை. டிஸ்பேரேஜிங் ரீமார்க்ஸ் அப்படின்னா இழித்துறை, பழித்துறை, தாழ்த்தும் வகையிலான கூற்று. எதுனா டிஸ்பேரேஜிங் ரீமார்க்ஸ் அப்படிங்கிறது இழித்துறை, சாரி இழிவுரை, பழித்துறை, தாழ்த்தும் வகையிலான கூற்று. டிஸ்பேரேஜிங் ஸ்பீச் அப்படின்னா எள்ளலுரை. டிஸ்பேரிட்டி அப்படின்னா ஏற்றத்தாழ்வு, சமமின்மை. எதுனா டிஸ்பேரிட்டி அப்படிங்கிறது. டிஸ்பேசினேட் அப்படின்னா உணர்ச்சி வயப்படாத, நடுநிலையான. டிஸ்பேசனேட் நேச்சர் அப்படிங்கிறது உணர்ச்சி வயப்படா வியல்பு. எதுனா டிஸ்பேசனேட் நேச்சர். டிஸ்பேச் அப்படின்னா அனுப்பு. டிஸ்பெல் அப்படின்னா அகற்று, தவிர்த்து விடு, விட்டு விடு. எதுனா டிஸ்பெல் அப்படிங்கிறது. டிஸ்பென்சபிள் அப்படின்னா தவிர்க்கக்கூடிய, தேவையற்ற. டிஸ்பென்சரி அப்படின்னா மருந்தகம். டிஸ்பென்ஸ் ஃப்ரம் அப்படின்னா அகற்று, நீக்கு. டிஸ்பென்ஸ் வித் அப்படிங்கிறது விட்டொழி. டிஸ்பென்ஸ் வித்னா விட்டொழி, ஃப்ரம்னா அகற்று, நீக்கு. டிஸ்பென்சர் அப்படின்னா மருந்தாளுநர், மருந்து கூட்டுனர். டிஸ்பென்சிங் அப்படின்னா மருந்து கொடுத்தல், டிஸ்பென்சிங் மருந்து கொடுத்தல். டிஸ்பென்சிங் கெமிஸ்ட் அப்படிங்கிறது மருந்தாக்குனர். டிஸ்பென்சிங் பவர் அப்படின்னா சட்ட விலக்கு அதிகாரம். டிஸ்பென்சிங் பம்ப் அப்படிங்கிறது பகிர்வு குழாய். டிஸ்பரேட்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வா பொருட்கள். டிஸ்பர்சல் அப்படிங்கிறது களையச் செய்தல், களையச் செய், சிதறு. எதுனா டிஸ்பர்சல் அப்படிங்கிறது. டிஸ்பர்ஸ்டு அப்படின்னா கலைந்த. டிஸ்பர்ஸ்டு சிஸ்டம் அப்படிங்கிறது சிதறுற்ற முறை. டிஸ்பர்ஸ்டு சிஸ்டம் அப்படின்னா சிதறுற்ற முறை. டிஸ்பர்சிபிள் இன்ஹிபிட்டர் அப்படிங்கிறது, டிஸ்பர்சிபிள் இன்ஹிபிட்டர் அப்படின்னா விரவு வினை தடுப்பி. டிஸ்பர்சிபிள் இன்ஹிபிட்டர் அப்படின்னா விரவு வினை தடுப்பி. டிஸ்பர்சன் அப்படின்னா பிரிகை. டிஸ்பர்சன் கர்வ் அப்படின்னா நிறப்பிரிகை வளைகோடு. டிஸ்பர்சன் கர்வ் நிறப்பிரிகை வளைகோடு. டிஸ்பர்சன் மேட்ரிக்ஸ் அப்படின்னா விரவல் அணி. டிஸ்பர்சன் பவர் அப்படிங்கிறது நிறப்பிரிதிறன். டிஸ்பர்சிவ் பிரிசம் அப்படின்னா பிரிக்கும் முப்பட்டகம். பிரிசம் அப்படிங்கிறது பிரிக்கும் முப்பட்டகம். டிஸ்போட்டிக் ஜூன், டிஸ்போட்டிக் ஜூன் அப்படின்னா மங்கோலி மண்டிலம். டிஸ்போட்டிக் ஜூன் அப்படிங்கிறது மங்கோலி மண்டிலம். டிஸ்பிரிட் அப்படின்னா மனக்கலக்கம். டிஸ்பிரிட் மனக்கலக்கம். டிஸ்பீட்டியஸ் அப்படின்னா இரக்கமற்ற. டிஸ்பீட்டியஸ்னா இரக்கமற்ற. டிஸ்பிளேஸ்னா இடத்தை மாற்று, இடம் மாற்று. டிஸ்பிளேஸ்டு பர்சன் அப்படிங்கிறது இடம்பெயர்ந்தோர், ஏதிலிகள், புலம்பெயர்ந்தோர். டிஸ்பிளேஸ்டு பர்சன்ஸ். டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னா இடம்பெயர்வு, இடம் மாற்று, இடப்பெயர்ச்சி. இதுனா டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது. டிஸ்பிளேனா காட்சி, காட்சி விளக்கம். டிஸ்பிளே போர்டு அப்படின்னா காட்சி பலகை. டிஸ்பிளே டிவைஸ் அப்படின்னா காட்சி கருவி. டிஸ்பிளே ஸ்க்ரீன் அப்படிங்கிறது காட்சி திரை. டிஸ்பிளே ஸ்க்ரீன் அப்படின்னா காட்சி திரை. டிஸ்பிளேட் அப்படின்னா காட்சிக்கு வைக்கப்பட்ட. டிஸ்பிளே மேட்டர் அப்படிங்கிறது கவர்ச்சி எழுத்தச்சு, கவர்ச்சி எழுத்தச்சு. டிஸ்பிளீஸ் அப்படின்னா வெறுப்பு கொள்ளச் செய், வெறுப்பூட்டு. எதுனா டிஸ்பிளீஸ். டிஸ்பிளீஸ்டு அப்படின்னா வெறுப்பான. டிஸ்பிளீசிங் அப்படின்னா மனதுக்கு பிடிக்காத, வெறுக்கும் தன்மையதான.
எதுனா டிஸ்பிளீசிங் அப்படிங்கிறது மனசுக்கு பிடிக்காத, வெறுக்கும் தன்மையதான. டிஸ்பிளீசர் அப்படின்னா டிஸ்பிளஷர் அப்படிங்கிறது உவப்பின்மை, வருத்தம், மகிழ்ச்சியின்மை, மனநிறைவின்மை. எதுனா டிஸ்பிளஷர் உவப்பின்மை, வருத்தம், மகிழ்ச்சியின்மை, மனநிறைவின்மை. டிஸ்போர்ட் அப்படின்னா திசை திருப்பு. டிஸ்போர்ட் ஒன் செல்ஃப் அப்படிங்கிறது விளையாடி மகிழ். டிஸ்போர்ட் ஒன் செல்ஃப் விளையாடி மகிழ். டிஸ்போசபிள் அப்படின்னா துய்த்து எரியத்தக்க, துய்ப்பு, துறப்பு, துய்த்தெறியும் ஒற்றை பயனுடைய, மறுபயன்பாட்டுக்கு ஒவ்வாத. எதுனா டிஸ்போசபிள் அப்படிங்கிறது மறுபயன்பாட்டுக்கு ஒவ்வாத. அடுத்ததாக டிஸ்போசல் அப்படின்னா தீர்வு, பொறுப்பு தீர்வு. டிஸ்போசல் தீர்வு, பொறுப்பு தீர்வு, முடிப்பு, முடிவு. டிஸ்போசல் இண்டெக்ஸ் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது தீர்வு அட்டவணை பதிவேடு, முடிப்பு அட்டவணை பதிவேடு. இதுனா டிஸ்போசல் இண்டெக்ஸ் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது. டிஸ்போசல் ஜாக்கெட் அப்படிங்கிறது தீர்வு கோப்பு மேலட்டைகள், முடிப்பு கோப்பு மேலட்டைகள். இதனா டிஸ்போசல் ஜாக்கெட்ஸ் அப்படிங்கிறது. டிஸ்போசல் நம்பர் அப்படின்னா தீர்வன் முடிப்பெண். டிஸ்போசல் நம்பர் அப்படிங்கிறது தீர்வன் முடிப்பெண். டிஸ்போசல் நம்பர் தீர்வன் முடிப்பெண். டிஸ்போசல் நம்பர் சிஸ்டம் அப்படிங்கிறது தீர்வன் முறை, முடிப்பெண் முறை. டிஸ்போசல் நம்பர் சிஸ்டம்னா தீர்வன் முறை, முடிப்பெண் முறை. டிஸ்போஸ் அப்படிங்கிறது அனுப்பிவிடு, செலவழி, தீர்த்து வை, முடித்து வை, முடிவு கட்டு, முடிவு செய், விற்பனை செய். எதுனா டிஸ்போஸ் அப்படிங்கிறது அனுப்பிவிடு, செலவழி, தீர்த்து வை, முடித்து வை, முடிவு கட்டு, முடிவு செய், விற்பனை செய். டிஸ்போஸ் ஆஃப் அப்படின்னா தீர்வு செய், முடிவு செய். டிஸ்போஸ் ஆஃப் அப்படிங்கிறது அனுப்பிவிடு, செலவழி, தீர்த்து வை, முடித்து வை, முடிவு செய், முடிவு கட்டு, விற்பனை செய். இது மூணுமே ஒரே மீனிங் தான். அடுத்து டிஸ்போசிஷன் அப்படிங்கிறது அமைப்பு, இயல்பு, ஏற்பாடு, தன்மை, மனநிலை, விருப்ப உரிமை மாற்றம். டிஸ்போசிஷன் அமைப்பு, இயல்பு, ஏற்பாடு, தன்மை, மனநிலை, விருப்ப உரிமை மாற்றம். டிஸ்போசஸ் அப்படிங்கிறது உடைமை பறிப்பு, உரிமை நீக்கம், உரிமையை பறி. இதனால் டிஸ்போசஸ் அப்படிங்கிறது உடைமை பறிப்பு, உரிமை நீக்கம், உரிமையை பறி. டிஸ்போசஷன் அப்படிங்கிறது உடைமை பறித்தல். டிஸ்ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிறது ஒவ்வாமை. டிஸ்ப்ரொபோர்ஷன் ஒவ்வாமை. டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அப்படிங்கிறது அளவொவ்வா, அளவொவ்வா. டிஸ்ப்ரோவ் அப்படின்னா பொய்யான மெய்ப்பி, பொய்யான மெய்ப்பி. டிஸ்ப்ரோவ். டிஸ்ப்ரூவ்ட் அப்படின்னா தவறென்று எண்பிக்கப்பட்ட, மெய்ப்பிக்கப்பட்ட, மெய்ப்பிக்கப்படாத. தவறென்று எண்பிக்கப்பெற்ற, பொய்ப்பிக்கப்பட்ட, மெய்ப்பிக்கப்படாத. எதுனா டிஸ்ப்ரூவ்ட் அப்படிங்கிறது பொய்ப்பிக்கப்பட்ட, மெய்ப்பிக்கப்படாத. டிஸ்பியூட்டபிள் அப்படின்னா தர்க்கத்திற்குரிய, தர்க்கத்திற்குரிய. டிஸ்பியூட்டன்ட் அப்படின்னா தர்க்கம் செய்பவர். டிஸ்பியூட்டேஷன், டிஸ்பியூட்டேஷன் அப்படின்னா தர்க்கம். டிஸ்பியூட் அப்படிங்கிறது சொற்பூசல் சண்டை, சொற்பூசல் சண்டை. டிஸ்பியூட்டர் அப்படின்னா தர்க்கத்தில் உள்ள சிக்கலுக்குரிய, டிஸ்பியூட்டட். டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்னா தகுதியின்மை. டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னா தகுதியற்ற. டிஸ்குவாலிஃபை அப்படின்னா தகுதி கெடு, தகுதியின்மை ஆக்கு. இதுனா டிஸ்குவாலிஃபை அப்படிங்கிறது. டிஸ்குவைசிசன் அப்படிங்கிறது ஆய்வுரை நீண்ட. டிஸ்குவைசிசன் அப்படிங்கிறது ஆய்வுரை நீண்ட. டிஸ்குவைசிஸ்ட்ரி அப்படிங்கிறது விரிவான ஆய்வு. டிஸ்குவைசிட்ரி அப்படின்னா விரிவான ஆய்வு. டிஸ்ரேட்டிங் அப்படின்னா நிலையழிதல். டிஸ்ரேட்டிங் அப்படிங்கிறது நிலையழிதல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 10 பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். சில இதுக்கு ப்ரொனன்சியேஷன் தப்பாக தான் இருக்கும். நீங்கள் கரெக்டான வார்த்தையை வந்து புரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து ஷார்ட்கட் வச்சு படிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.